ஹாய், அனைவருக்கும் வணக்கம். TEACHER'S Agri Farm YouTube channel வழியாக உங்களை முதன் முதலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிலத்தை வந்து நல்லா உழுது களைகள்லாம் நீக்கியாச்சு. களையை நீக்குவதற்கு நான் வந்து டிராக்டரை தான் பயன்படுத்துகிறேன். வேலைக்கு ஆள் வச்சு களையை நீக்கணும்னா நமக்கு வந்து நிறைய செலவுகள் ஆகும். அது வந்து அதிகமான செலவாகும். அதனால் வேலைக்கு ஆள் இல்லாமல் டிராக்டர் வச்சு உழுகும்போது ஒரு ஆறு ஏழு மணி நேரம் உழுகுது. ரெண்டு ரெண்டரை ஏக்கரை ஒரு நமக்கு வந்து செலவு கம்மியாக வரும், ஆள் கூலி அதிகமாகும். முடிஞ்சோடனே அதற்கு மண் வச்சுட்டு இதுதான் வால்வு. இந்த வால்வை திறந்து அடைச்சிட்டா அப்படியே சொட்டில் போகும். போய் நமக்கு ஒவ்வொரு செடிக்கும் விழுகும். நம்ம சொட்டு நீர் இதை விடுறதை விட ஒவ்வொரு தம்பாச்சலாக பாய்ச்சிச்சுன்னா நமக்கு அதிகமான தண்ணி செலவாகும். அதனால் நம்ம சொட்டை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த சொட்டை பயன்படுத்துறதுனால நமக்கு நீரின் அளவு வந்து நீர் வந்து மிச்சமாகும். அப்புறமாக வேகமாகவும் பாய்ஞ்சிரும். ஒரு ஏக்கரு நம்ம தன்பாய்ச்சலாக விட்டால் நாலு மணி நேரம் ஆகும் பாய்க்கிற பாயிறதுக்கு இந்த புழுதியில். ஆனால் இந்த சொட்டில் பாயில அரை மணி நேரத்துலேயே பாய்ஞ்சிரும். இந்த பாரு, இதுதான் ஃபில்டர். நீங்கள் ஃபில்டரை பார்க்கலாம். இந்த இருக்குது. இந்த இது வந்து ஃபில்டர். இந்த ஃபில்டர் என்ன பண்ணுன்னா, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது கிணத்துலேருந்து வந்துச்சுன்னா அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி விடும், ஃபில்டர் பண்ணி விடும். இது ஃபில்டர். இது உரம் வைக்கிறதுக்கோ உரத்தை ஃபில்டரில் விடுறதுக்காக, ஸோ ட்ரிப்பில் விடுறதுக்காக இந்த ட்ரம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் நாம் உரம் விட போகிறோம். அது கூட நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த இந்த ஃபில்டரில் இங்கே தான் தண்ணி வரும். இங்கே தான் தண்ணி வந்து இப்படி இதுக்குள்ளே வந்து இப்படி வந்து இதுக்குள்ளே ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டர் வந்து ஃபில்ட்ரு பண்ணி டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ்லாம் நிறுத்திட்டு பியூர் வாட்டராக விடும். ஏன் டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் நம்ம வந்து விடலை அப்படின்னா, டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் வந்து சொட்டு அடைச்சிக்கிறோம், சொட்டு ஒசுகளை அடைச்சிக்கிறோம். இங்கே ஒரு வால்வு, இந்த வால்வு வந்து நம்ம திறந்தோம்னா அந்த சொட்டில் தண்ணி இப்போ விழுகும். இந்த சொட்டில் விழுகிறதுனால வேருக்கு கரெக்டாக போகும். வேருக்கு போயிட்டு நமக்கு தண்ணி நல்லபடியாக உழுதுட்டு மண் அணைச்சோம். மண் அணைக்கிறதுக்கு ஒரு எண்பது கண்ணை மண்ணுக்கு ரெண்டு பெண்கள் வேலைக்கு வந்து ரெண்டு லேடிஸு விட்டோம். அவங்க அழகாக அந்த மண்ணை அணைச்சிட்டாங்க. மண் அணைச்சனால இந்த இப்போ சொட்டு இது வந்து வச்சு ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த கன்று இது வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இதெல்லாம் வச்சு இந்த three years nearly three years ஆக போகுது. அழகாக வந்து பாருங்கள், இந்த சொட்டில் விழுந்துட்டுருக்கும். விழுந்து சுற்றி விழுகும். நமக்கு கண்டு பெருசானதுனால என்ன ஆகும்னா, வேரெல்லாம் ஒரு பத்தடிக்கு அங்கிட்டு போயிடும். பத்தடி பன்னெண்டு அடிக்கு அங்கிட்டு போயிடும். அதனால் சொட் நீர் வந்து வேரில் தூரில் தான் விழுகணுங்கிற அவசியம் கிடையாது. தூரை தாண்டி போகும். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கண்டினியூஸாக வர்றதுனால நமக்கு சுற்றி வந்துடும் தண்ணி. ஸோ தண்ணியும் மிச்சமாகும், தண்ணி அமௌண்ட்டு மிச்சமாகும், தண்ணியை சுற்றி வந்துடும். இது வந்து வாழை சும்மா. ஸோ இது வாழைக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். அதனால் எப்போ வேணாலும் வாழைக்கு விட்டுட்டே தான் இருப்போம். இது பாருங்கள், அழகாக தண்ணி விழுந்துகிட்டே தான் இருக்கும். இந்த தண்ணியை இந்த சொட்டில் வந்து இருக்கும். ரெண்டு மரத்துக்கு இடையில வந்து பொதுவாக இது நாட்டு தென்னை, ரெண்டு மரத்துக்கு இடையில வந்து நம்ம இருபத்தஞ்சி அடி கேப் விட்டால் நல்லது. அதுதான் ப்ராசஸ். பட் எனக்கு வந்து மொதல் தெரியலை. நான் ஒரு ஆசிரியர், ஆசிரியராக இருந்துட்டதுனால விவசாயத்தில் அப்பா அம்மா விவசாயம் பண்ணாங்க. நமக்கு இது இந்த இதில் கொஞ்சம் புரிதல் இல்லை. இருந்தாலும் பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த விஷயத்துக்கு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த நிலம் வந்து முள்ளும் அதுதான் தான் இருந்தது. இதை சமப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதற்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணேன். இந்த பாருங்கள், அழகாக தண்ணி விழுகும். இந்த தண்ணி விழுகிறது வந்து சமப்படுத்தி இதை அப்புறம் ஒரு ரொம்ப வருஷமாக இது கிடந்ததுனால இதில் உரம்லாம் வேஸ்ட் ஆகலை. எப்போயெல்லாம் நிலம் வந்து சும்மா கிடக்கோ அப்போல்லாம் நமக்கு வந்து உரம் வேஸ்ட் ஆகாது. உரம் தான் அந்த என்ன அந்த செடிகளுக்கு இது மண்ணின் மண்ணின் உரம், நேச்சுரல் உரம் அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் இந்த தென்னை, இது நான் வந்து நாட்டு தென்னை, இந்த தென்னை வந்து நான் பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு வந்தேன். பொள்ளாச்சியில் எனது நண்பர் ஆசிரியர், அவரும் ஆசிரியர். நான் பொள்ளாச்சியில் ஒரு க மூன்று வருடங்கள் அங்கே பணிபுரிந்தேன் ஆசிரியராக. அப்போ அந்த நண்பர் நல்ல, அவரும் ஒரு விவசாயி விவசாயி இந்த என்ன பண்ணான்னா அவர், சார் இந்த தென்னையை கொண்டு போய் வைங்க நல்லா வரும் அப்படின்னா. இது பொள்ளாச்சி தென்னை, பார்ப்பதற்கு நன்றாக தான் வரும். தென்னையை வச்சுட்டு ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னாடிலாம், நாலு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடிலாம் தென்னைக்கு எந்த நோயும் கிடையாது. வச்சா தண்ணி விட்டால் உரம் வச்சா வந்துடும். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. நோய் மேலாண்மை என்பது ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. இந்த நோயெல்லாம் பார்த்து தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிச்சிட்ருக்கு. இது வந்து அரை மணி நேரத்தில் இந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணி காய்ச்சிடும். அரை மணி நேரம். ஆனால் இதே நம்ம விட்டோம்னா நாலு மணி நேரம் ஆகும். இப்போ அரை மணி நேரத்தில் இந்த தண்ணி காய்ஞ்சிடும். ஒரு காலத்தில் வந்து தென்னைக்கு வந்து நோயெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ நோய், இந்த நோய் என்னென்ன நோய்னா குருத்து அழுகல் நோய். சின்ன கன்று வச்சப்ப என்ன ஆயிரும், குருத்து அழுகி கண்டு டோட்டலாக போயிடும். பட் அதுக்கு பின்னாடி காப்பர் ஆக்சிக்ளோரைட் சில மருந்துகள் இருக்குது. அந்த அந்த மருந்துகள்லாம் ஊற்றி நம்ம வரையில் என்ன ஆகும், அது தழுத்து வரும். பட்டு வளர்ச்சி வந்து நன்றாக வளர்ந்த ஒரு க கன்றுக்கும் இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்ட கன்றுக்கும் ஒரு ஆறு மா ஆறு மாதம் ஒரு வருஷம் டிஃப்ரென்ஸ் வந்துடும். இது காய்ச்சி ஒரு வருஷம் கழிச்சு தான் அது காய்க்கவே ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆகிடும். இந்த குருத்தழுகல் நோய்க்கு காப்பர் ஆக்சிக்ளோரைட் போடலாம். இப்போ தென்னையை பார்க்குற தாக்குற நோயில் ரீசெண்டாக வந்தது என்னென்னா, நமக்கு இதை அதாவது வெள்ளை ஈக்கள், வெள்ளைப்பூச்சி, வெள்ளை ஈன்னு சொல்லுவோம். இதுதான் ஒரு தவிர்க்க முடியாத நோய். இதுக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல. நம்ம எப்படி பேண்டமிக் பீரியடில் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப போராடி தற்காப்பு நம்ம பண்ணோமோ, அதுக்கு பின்னாடி தான் மருந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த மருந்து கண்டுபிடிச்சி நம்ம இன்ஜெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டோம். ரஷ்யாவிலேருந்து வந்த இன்ஜெக்ஷன் பண்ணோம். அதுக்கு முன்னாடி கோவேக்சின், கோவிஷீல்டு அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிகிட்டு இருந்தோம் நமக்கு என்னாச்சு, நோய் வந்து க்யூர் ஆச்சு. பட் அதனுடைய சைடு எஃபெக்ட் இன்னும் நமக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அந்த சைடு எஃபெக்டை நம்ம மறுக்கவே முடியாது. இன்றைய இளைஞர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, இருபத்தஞ்சி வயசு இளைஞர்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருகிறது. இந்த தென்னை வச்சு ஸோ அதனுடைய எஃபெக்ட் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த தென்னை வச்சு கரெக்டாக மூன்று வருடங்கள் ஆகிட்டு நாட்டு தென்னை இந்த பாலை விட்டது, பாலை விட்டுருச்சு. இது இந்த காய்க்கிறதுக்கு ரெடி ஆகிடும். அதே மாதிரி பேண்டமிக் வந்தோம்னா நமக்கு தென்னைக்கு ஒரு பேண்டமிக் தான் வந்துட்டுருக்கு இப்போ. இதுக்கு வந்து வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துவதற்கு விவசாய அலுவலகங்களில் ஆஃபீஸர்ஸ்லாம் கேட்டால் அவங்க நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லிகிட்ருக்காங்க. பட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் என்னால் இதை டோட்டலாக எராடிகேட் பண்ண முடியல. இது ஒரு சவாலான ஒரு நோயாக தான் இருக்குது. அப்போ என்ன, எனது உறவினர் ஒருவர் வந்து விவசாயி, பெரிய விவசாயி, அவர் ஒரு படிக்காதவர். அவர் ஒரு தடவை வந்து என்ன எப்படி தென்னை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறக்காக வந்தார். வந்தப்போ அவர் சொன்னார், இந்த நோயெல்லாம் பார்த்துட்டாரு. என்ன இந்த நோய் இவ்வளோ நோய் இருக்குது, இதுக்கு என்ன மருந்து அடிக்கிற அப்படின்னாரு. எப்போ நான் ஒவ்வொரு விவசாய ஆஃபீஸராக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க ஒரு ஒரு மருந்தை எழுதி தர்றாங்க, நானும் தண்ணியில் கலந்து அடிச்சுட்டு தான் இருக்கேன், ஸ்ப்ரேயர் மூலம் அடிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவர் சொன்னார், அதெல்லாம் விட்டுறா, நீ பாட்டுக்க படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்னு சொல்கிறாங்க. இங்கே வா, மானோக்ரோட்டோபாஸ் அரை லிட்டரை வாங்கு, வேப்பெண்ணெய் அரை லிட்டரை வாங்கு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ட்ர ட்ரம்மில் ஐம்பது லிட்டர் ட்ரம்மில் ஐம்பது லிட்டருக்கு அரை லிட்டரை மிக்ஸ் பண்ணு, அடி ரெண்டையும் வச்சு ஸ்ப்ரேயரு, இதுக்குன்னு பவர் ஸ்ப்ரேயர் வாங்கியிருக்கிறேன். பவர் ஸ்ப்ரேயர்னால் அந்த ஸ்ப்ரேயர் கூட நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அந்த பவர் ஸ்ப்ரேயரு இல்லைக்கா வாங்கி ஆடி அப்படின்னா நான் மரத்தில் இந்த இலையின் அடிப்பக்கத்தில் தான் இந்த நோய்கள்லாம் அதிகமாக இருக்கும். நாட்டு தென்னையை வந்து நோய் வந்து ரொம்ப பிடிக்காது. நம்ம ஹைப்ரிட் தென்னையை தான் அந்த நோயை பிடிக்கும். நான் உங்களுக்கு வந்து தென்னையை பிடிச்சி காட்டுறேன். ஸோ அவர் அடின்னு சொன்னார். அவர் பெரிய விவசாயி, ஒரு பத்து நாற்பது ஏக்கர் விவசாயம் பண்ணுவார். அவ அதேமாதிரி அடித்தேன். கரெக்டாக நோயெல்லாம் ஓரளவு க்யூர் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மாதத்துக்கு திருப்பி எனக்கு நோய் வரல. அப்புறம் தான் அந்த விஷயம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வேப்பெண்ணையும், வேப்பெண்ணெய் உரக்கடையில் கிடைக்கும். உரக்கடையில் கிடைக்கிற வேப்பெண்ணெய், நம்ம வேப்பெண்ணெய்னா சோப்பு கலக்கணும், கதை சோப்பு வாங்கி கலக்குனா தான் மருந்தோட எண்ணெய் மிக்ஸ் ஆகும். நமக்கு தெரியும், எண்ணெயும் நீரும் கலக்காது. அது கலக்கிறதுக்கு சோப்பு தான். ரெண்டு சோப்பு போட்டோம்னா எண்ணெயும் நீரும் கலந்துடும்.
அந்த சோப்பு தான் காதி சோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காதி கடைகளில் கதர் கதர் கிராம ஸ்டோரில் இருக்கும், காதி ஸ்டோரில் அதை வாங்கி நாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த செடியில் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு, அதனால் இதை தூக்கி நான் பக்கத்து செடியில் போடலான்னு சொல்லி போடுறேன். ஸோ இது அப்படி போ ரெண்டு மிக்ஸ் ஆகும், அடித்தா நமக்கு போயிடும். இப்போ பாருங்கள், நான் இந்த வெள்ளை எந்த அளவுக்கு இந்த தென்னையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், அழகாக இலையெல்லாம் என்ன ஆயிரும்னா, இந்த பூக்கள், இந்த பூச்சி என்ன ஆகும், அதனுடைய பச்சையத்தெல்லாம் சாப்பிட்ரும். மரத்தில் இருக்கிற பச்சையத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு எச்சம் எச்சம் போல் கருப்பு கலரில் இருக்கும். அது அப்படியே படிப்படியாக என்ன ஆகும், அந்த அதனுடைய வாழ்க்கை, அந்த இலையின் வாழ்க்கையவே குறைச்சிரும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கா, இதுதான் வெள்ளை. இந்த வெள்ளை வந்து அப்படியே வெள்ளை கலர். இதுக்கு வந்து கண்டிப்பாக நாம் மருந்து அடிக்கையில் இந்த இலையின் அடியில் தான் அடிக்கணும். அப்போ தான் இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் சாகும். இதுக்கு மைதா மாவை கலந்து அடிங்க, அதை கலந்து அடிங்க, இதை கலந்து மைதா மாவை கலந்து அடித்தா ஒட்டு விட்டு ஒட்டு மசியோடு அடிக்கணும். அடித்தா வந்து சாகுதுங்க. பாருங்கள், இந்த வெள்ளை அடியில் வெள்ளை கலர், இந்த வெள்ளை வந்து நமக்கு இந்த ஃபுல்லாக அடிச்சுட்டு அதோடைய எச்சம் எச்சம் மட்டும்னால என்ன ஆயிடுச்சு, இந்த அப்படியே கலராக மாறிடுச்சு பாருங்களேன். டோட்டலாக க கருப்பு கலர் ஆயிடுச்சு. பச்சை கலராக இருந்த ஒரு இலை வந்து இந்த பாருங்கள் கருப்பு கலராக மாறிவிட்டது. இந்த மாதிரி கருப்பு கலராக மாறையில் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதனுடைய குவாலிட்டியான ஈல்டு ஈல்டும் குறைஞ்சிரும், தென்னையும் ஒழுங்காக காய்களும் பாலிஷாக வராது, சொர சொரன்னு தான் வரும். இப்போ வந்து இது வந்து குட்டை நெட்டை இது வச்சு கரெக்டாக மூன்று வருடங்கள் ஆகிவிட்டுறேன். எனக்கு வந்து ரெண்டு வருடம் இரண்டு மாதத்தில் வந்து கொலை போட்டுருச்சு, அதாவது காய்க்க ஆரம்பிச்சு விட்டது. என்னென்னா இனிஷியலாக காய்க்கிற அந்த பூ அனைத்துமே காயாக மாறாது. இந்த இதில் பாருங்கள், இதில் ஒரு நூறு பூக்கள் இர நூறு நூற்றம்பது பூக்கள் வந்திருக்கும். கடைசியில் வந்தது நாலு காய் தான் வந்திருக்கு, மூணு காய் தான் வந்திருக்கு. இந்த இதில் பாருங்கள், ஒரு மூணு காய் தான் வந்திருக்கு. ஸோ என்ன காரணம்னா, இந்த பெண் பூக்கள்லாம் என்ன ஆயிரும், ஆக்சுவலாக ஆண் பூக்கள் தான் உதிரும், ஆனால் பெண் பூக்களும் உதிர்ந்துடும் இனிஷியலாக. இதுக்கு வந்து போரான் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இந்த போரான் ஆன உரம் அடுத்து வைக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு உரம் நான் கலந்து விட போகிறேன். இந்த போரான் பற்றாக்குறை தீர்ப்பதற்காக போரான் மருந்து அடுத்து வைக்கணும். இது வந்து நான் இடையில வச்சு மரம், அதாவது சரி சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ஊடு பயிராக நாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இன்று வேலைக்கு வேலை ஆள் ஆள் பற்றாக்குறை, ஆட்கள் பற்றாக்குறை பயங்கரமாக இருக்குது. அதனால் மரத்தை வச்சு விட்டால் நமக்கு ஈஸியாகிரும்னு சொல்லி குமிழ் தேக்கு அப்படின்னு சொல்லி இந்த மரத்தை வச்சோம். இந்த மரம் வந்து நல்லது. ஆனால் இப்போ இதுக்கு இதுக்கு என்ன சொல்கிறாங்க, இதை ஏன் சார் இடையில வைக்கிறீங்க, உங்களுக்கு ஈல்டு பாதிக்கும்னாங்க. பரவாயில்ல, ஈல்டு பாதித்தாலும் நம்ம உரத்தை நிறைய கொடுத்துக்குவோம் அப்படின்ட்டு எண்ணத்தில் தான் இதை வச்சுட்டு சார் இந்த மரத்தை வெட்டுறதுக்கு இந்த மனசு வரல, கஷ்டப்பட்டு வச்சோம். மரத்தை வெட்டுறதற்கு மனசு வரல, அது இருக்குது அப்படியே. இதெல்லாம் வந்து நோய்வாய்ப்பட்டு திருப்பி நான் எடுத்துகிட்டு ஒரு ப நம்ம தென்னை வைக்கல ஒரு பத்து சதவீத மரங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் நோய்வாய்ப்பட்டு இறந்துடும், வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அப்போ அதை என்ன பண்ணணும், அதை தோண்டி எடுத்துகிட்டு ஜேசிபி வச்சு தோண்டி எடுத்துகிட்டு திருப்பி அடி அடியில் சில மரங்கள்லாம் பார்த்துட்டு நாம் போட்டுடணும். அது கண்டு வைக்கல, அந்த மாதிரி சின்ன கண்டுலாம் சரி. இப்போ கூட இந்த தென்னையெல்லாம் வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு மாமரம் வச்சு, இது வந்து நல்ல ஒரு மாமரம். பட்டு இது ஒரு நண்பர், ஆசிரியர் நண்பர் கொடுத்தாரு. இந்த மாமரம் என்னென்னா புளிக்காது, அதாவது காயிலேயே இனிக்கும். ஒரு வட்டம் தேர்வுத்துறையில் வந்து பேப்பர் நாங்கள் திருத்தி வேலி பண்ணிகிட்டு இருக்கையில் அந்த நண்பர் வந்து மாங்காய் கொடுத்தாரு. எனக்கு மாங்காவோட அந்த விதையை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சேன். இது என்னென்னா சில நோய்கள் வந்தது. விவசாய ஆஃபீஸர்கிட்ட போனேன், அவரும் மருந்து கொடுத்தாரு. மருந்து கொடுத்தும் எல்லாம் அடிக்கையில் இப்படி பட்டு போச்சு எல்லாம். ஸோ பட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி சில அந்த பாருங்களேன், நல்லா நல்லா தழுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன், நல்லா தழுத்துருக்கா. ஸோ கண்டிப்பாக இது நல்லபடியாக வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த இருக்கா, இது கண்டிப்பாக நல்லபடியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நாம் புதுசாக விவசாயம் பார்க்கறதுனால என்னுடைய அனுபவம் விவசாயத்தில் எப்படி ஒவ்வொரு ஜாப்லேயும் அனுபவம் முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி விவசாயத்துலேயும் அனுபவம் கண்டிப்பாக நமக்கு வேணும். நம்ம வந்து ஒரு ஆசிரியராக இருந்ததுனால அப்பா அம்மா வந்து வேலை பார்க்குறாங்க, விவசாயி தான். பட்டு அவங்க அளவுக்கு நம்ம அனுபவம் கிடையாது. ஏதோ அவங்க வேலை பார்க்குறது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிற காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் அதனால் சில எப்படி ஒவ்வொரு தொழிலையும் சில லாஸில் தான் ஆகி திருப்பி தான் நாம் தொழிலை கற்றுக்குறோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு லாஸு தான். லாஸ் ஆகி திருப்பி நம்ம தொழிலை கற்றுக்கலாம். இப்போ ஓரளவு நான் கடந்த மூன்று வருடங்களில் கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டேன் எனக்கு வந்து இந்த தென்னைக்காக நான் விவசாயம் பார்க்கல. இந்த தென்னையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக மாற்றிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆரம்பித்து ஏதோ முடிந்த அளவு விட்டுட்ருக்கோம். நம்ம இந்த இப்போ சொட்டு நீர் பாசனம் பண்ணுறது கூட மோட்டார் மோட்டார் இருக்குது, கிணறு மோட்டார். அந்த மோட்டார் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். கையில் தான் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கான கருவிகள் நிறைய வந்துருச்சு. அதான் ஆட்டோமேட்டிக்காக நம்ம போடலாம் சொல்லிட்டு, இல்லைன்னா ஒரு ரிமோட், அதாவது மோட்டார் மொபைல் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை நம்ம அது கூட நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவாக போடுறேன்.
ஸோ ஸோ நம்ம வீட்டிலேருந்து நம்ம மோட்ரு ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சோர்சஸ்லாம் இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போனோம்னா இதுக்கான வசதிகள் இருக்குது. ஆட்டோமேட்டிக் இரிகேஷனை விட இதில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து நான் அப்படியே தற்செயலாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஷேக் ஆகும், பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து வேறு மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த நோய் மேலாண்மைன்னு பார்க்கையில நமக்கு இப்போ ஓரளவு வந்துருச்சு. இப்போயும் இந்த பாதிக்கப்படுது. பொதுவாக நாட்டுக்கன்றில் வந்து நோய் தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும். எப்படி நம்ம நாட்டு பசு தரமாக இருக்கும், ம மற்ற ஃபாரின் பஸ்ஸு தரம் நோய்கள் அதிகமாக இருக்கும். பால் நிறைய கொடுக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்காது, சத்து இருக்காது. நாட்டு பஸ்ஸில் வந்து ஒரு லிட்ரு பால் கொடுத்தாலும் நல்ல சத்து இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஃபாரின் ஃபாரின் சொல்லிட்டு உணவுலேயே ஃபாரின் போய் நமக்கு நிறைய நோய்கள் வந்து வந்துருச்சு. அந்த நோய்களை வந்து நாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கான நிறைய போரா வாழ்க்கையில் போராட்டமாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது அழகாக பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இதுதான். ஓ ஸோ இப்போ இந்த பண்ணி அடுத்தடுத்து நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Your comments are welcome, comment பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த சொட்டில் எப்படி உரம் கலந்து அடுத்து எப்படி போகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். வணக்கம்.